எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்போவும் இட்லி தோசை இந்த மாதிரி சாப்பிட்டு போர் அடிச்சு போச்சா? அப்போ அவசியம் இதை செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு tiffin recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வளர்கிற குழந்தைங்களுக்கு அவசியம் செஞ்சு கொடுங்க. ஒரு பாத்திரத்தில் அரை கப் கிட்ட கருப்பு கொண்டக்கடலை எடுத்துக்கிறேன். நீங்கள் டம்ளரில் கூட அளந்துக்கலாம். அரை கப் கிட்ட கொள்ளு எடுத்திருக்கேன். இது கூடவே கால் கப்பு கிட்ட ரேஷன் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது கூடவே ஒரு ஸ்பூன் கிட்ட வெந்தயம் சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கூடவே அரை கப் கிட்ட புழுங் அதாவது இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். இது கூடவே கால் கப் கிட்ட வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து இருந்துச்சுன்னா சேர்த்துங்க, ரொம்ப நல்லது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா களைஞ்சிருங்க. இப்போது நல்லா தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் ஊறட்டும். நைட்டு ஊற வச்சு காலையில் அரைச்சாலும் சரி, இல்லை காலையில் ஊற வச்சு நைட்டு அரைச்சிங்கனாலும் சரி. இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து காலையில் ஊற வச்சுட்டு வேலைக்கு போனேன். இப்போ சாயந்தரம் தான் அரைக்க போகிறேன். இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு அவசியம் கிடையாது. ரெண்டு பாதியாக பிரித்து அரைச்சிக்கலாம். கிரைண்டராக இருந்தால் ஒரே இதை போட்டுக்கலாம். இது கூட அஞ்சு பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது. இது கூடவே ஒரு ஆறு சிவப்பு மிளகாய், இது கூடவே தேவையான அளவு உப்பு, அதாவது ஒரு ஸ்பூன் கிட்ட. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் இட்லியாக கூட ஊற்றலாம், இல்லைன்னா குழிப்பணியாரக்கல்ல ஊற்றுனீங்கனாலே அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது, நல்லா இருந்துச்சு. இப்போது மீதம் இருக்கிற அந்த ஊற வச்ச பருப்பையும் சேர்த்துக்கலாம். இதை தோசையாக ஊற்றி சாப்பிட்லாம். தோசையாக ஊற்றி சாப்பிட்டா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்குது. Adai மாதிரி சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இது கூடவே ஒன்றரை ஸ்பூன் கிட்ட சோம்பு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து வச்சிடலாம். நீங்கள் இப்போ உடனே தாராளமாக இதை வந்து தோசையாக ஊற்றி எடுக்கலாம், அடையாக. இல்லை எனக்கு கொஞ்சம் புளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம். எங்களுக்கு புளிச்சா பிடிக்காது, அதனால் நாங்கள் உடனே தான் ஊற்ற போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். திக்காக இருந்துச்சுன்னா இட்லியாக கூட நீங்கள் ஊற்றலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். பயப்படாமல் ஊற்றி பாருங்கள். இப்போது இதுலேருந்து நான் கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன்.
இருக்கட்டும். இது நீங்கள் எக்ஸ்ட்ராவே மாவரைச்சி ஃப்ரீ ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா இருக்கும் தாராளமாக ரெண்டு நாள் கூட எதுவுமே போடாமல் வச்சிங்கன்னா. இது கூடவே நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை, மல்லிக்கீரை, புதினா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ரொம்ப பெருசாக வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒன்றரை வெங்காயம் இல்லை ரெண்டு வெங்காயம் போதும். இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் கிட்ட ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தா இந்த மாதிரி திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு தோசை தவாவை சூடு பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சுங்க, ரொம்ப வேகமாக இருந்துச்சுன்னா தீஞ்சிரும், பார்த்துக்கங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஓரத்தை சுற்றி ஊற்றிக்கங்க. இப்போது நல்லா வெந்ததும் இந்த மாதிரி திருப்பி போட்டுருங்க. வேகிறதுக்கு முன்னாடி எடுத்திங்கன்னா பிஞ்சிரும். இந்த மாதிரி தோசை திருப்பியை வச்சு நல்லா அமுத்தி விட்டிங்கன்னா உள்ளே எதுவும் மாவு இருந்துச்சுன்னா கூட நல்லா வெந்துடும். நல்லா ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி அமுக்கி எடுத்தோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். அசல் பன்னு தோசை சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். Adai இந்த Adai சாப்பிட்டா வேறு எதையுமே பசங்க வந்து கேட்க மாட்டாங்க, இதையே செஞ்சு கொடுங்கம்பாங்க. இங்கே பாருங்கள், நார்மல் தோசைக்கல்லையும் நான் ஊற்றி பார்த்தேன், சூப்பராக வருது. இதுக்கு நான் வந்து நல்ல காரசாரமான ஒரு சட்னி செஞ்சு சாப்பிட போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன சைடிஷ் பிடிக்கும், எதை வச்சு சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். ஆரோக்கியமான இந்த breakfast டை அவசியம் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சட்னியே தேவையில்லை, அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவசியம் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரசித்து சமைச்சா ருசித்து.